ஒரு பயணி நீண்டதும் ஆபத்தானதும் ஆன ஒரு சுரங்கத்தை கடந்து செல்கிறார் என்று கற்பனை செய்யுங்கள். ஒவ்வொரு அடியிலும் இருள் அவரை சுற்றி மூடுகிறது, அவர்களின் பார்வையை மறைத்து அவர்களின் மனோத்தன்மையை சோதிக்கிறது. ஆனால் அவர்களின் இதயத்தின் ஆழத்தில் அந்த சுரங்கத்திற்கு பின்பாக ஒளி, அழகு மற்றும் புதிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு உலகம் இருக்கிறது என்ற உறுதியான நம்பிக்கையை அவர்கள் தாங்கிக் கொள்கிறார்கள். அந்த நம்பிக்கையில்தான், அந்த மங்கிய நம்பிக்கையின் தீப்பொறியில்தான் அவர்கள் இருளை கடந்து செல்ல வழிகாட்டுகிறது மற்றும் தாங்கி நிற்கும் உறுதியை ஊக்குவிக்கிறது. அதேபோல் நம் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையிலும் நாம் எதிர்ப்புகளின் சுரங்கங்களை சந்திக்கிறோம். சில நேரங்களில் நீங்கள் சிக்கிக் கொண்டதாக, அழுத்தமாக அல்லது தோல்வியடைந்ததாக உணரலாம். அது ஒரு தொழில்முறை பின்னடைவு, ஒரு தனிப்பட்ட இழப்பு அல்லது கடந்து செல்ல முடியாததாக தோன்றும் ஒரு சவாலாக இருக்கலாம். ஆனால் இந்த மிக கருமையான தருணங்களிலும் கூட மறுபுறம் நம்மை எதிர்பார்க்கும் ஒளி இருக்கிறது என்ற உறுதியான நம்பிக்கையை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். வரலாறு எத்தனையோ நபர்கள் தங்களது சிரமங்களை வென்று தங்களது சொந்த சுரங்கங்களில் இருந்து வெற்றியின் ஒளியில் குளித்து வெளிவந்துள்ளார்கள் என்பதை நமக்கு நிரூபித்துள்ளது. உதாரணமாக, ஹெலன் கெல்லர் கேளாததும் பார்வையற்றதுமான நிலையிலும் தன்னுள் ஒரு ஒளியை கண்டுபிடித்தார். அது உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களை ஊக்குவித்தது. அவளது அசைக்க முடியாத தீர்மானத்தின் மூலம் அவர் மாற்றுத்திறனாளிகளுக்காக குரலாகவும் மனித ஆவியின் நிலைத்தன்மையின் சின்னமாகவும் மாறினார். பொது பேசும் துறையிலும் நாமும் நம்முடைய சொந்த சுரங்கங்களை சந்திக்கிறோம். அது சுய சந்தேகம், மதிப்பீட்டின் பயம் மற்றும் சிறப்பாக செயல்பட வேண்டிய அழுத்தம் ஆகியவை. ஆனால் அந்த தருணங்களில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் ஒளி நம்மை எதிர்பார்க்கிறது என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நாம் வழங்கும் ஒவ்வொரு பேச்சும், நம்முடைய வசதி கோட்டிற்கு வெளியே எடுக்கும் ஒவ்வொரு படியும் அந்த ஒளிக்கே நம்மை அருகில் கொண்டு செல்கிறது. நாம கடந்து செல்லும் ஒவ்வொரு தடையிலும் நம்பிக்கையை பெறுகிறோம், நம்முடைய திறன்களை மேம்படுத்துகிறோம், மேலும் தாக்கம் கொண்ட தொடர்பாளர்களாக மாறுகிறோம். மேலும் சுரங்கத்தின் முடிவில் ஒளி இருக்கிறது என்ற நம்பிக்கை மற்றவர்களுக்கு ஆறுதல் மற்றும் வலிமையையும் அளிக்கிறது. நாம் நம்முடைய சிரமங்களை நம்பிக்கையுடனும் நிலைத்தன்மையுடனும் எதிர்கொள்ளும் போது நம்மை சுற்றியுள்ளவர்களும் அதையே செய்ய ஊக்கமளிக்கிறோம். வாழ்க்கையின் பாதைகளில் நாமும் அழகும் உறுதியும் கொண்டு செல்லும் திறன் தங்களது சவால்களை எதிர்கொள்கின்ற மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒளிக்குறியாக மாறுகிறது. முடிவாக, எனது மதிப்பிற்குரிய பார்வையாளர்களும் கேட்பவர்களும், அந்த மேற்கோளின் ஆழமான ஞானத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சுரங்கத்தின் முடிவில் ஒரு ஒளி இருக்கிறது. இருள் மற்றும் நம்பிக்கை இழப்பு எதிர்கொள்ளும் தருணங்களிலும் நம்முள் ஆழமாக நிலைத்திருக்கும் தாங்கும், வளரும் மற்றும் வெற்றி பெறும் சக்தியை நம்பிக்கையுடன் பிடித்துக் கொள்வோம். நாம் எதிர்கொள்ளும் சவால்களை நிலைத்தன்மை, நம்பிக்கை மற்றும் தளராத நம்பிக்கையுடன் எதிர்கொள்வோம். அந்த மிக இருண்ட தருணங்களுக்கு அப்பால் நம்மை ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வழிநடத்த ஒரு பிரகாசமான ஒளி காத்திருக்கிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும்.